ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மாத்து பெரியவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நம்ம ஆத்து பெரியவா அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரம். மிகப்பெரிய ஓர் அனுகிரக பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நடமாடிக்கொண்டிருக்கும் பிரத்யக்ஷ அனுகிரக கருணாசாகரம் காருண்யமூர்த்தி ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சத் சங்கம் ட்ரஸ்ட் சார்பில் வெஸ்ட் மாம்பலம் கோதண்டராமர் கோவில் தெருவில் நம்ம மகா பெரியவா குடில் வாசஸ்தலம் அமைக்க சங்கல்பமாகி அந்த இடம் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டு இப்போ வாசஸ்தலம் அமைக்க ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்துட்டுருக்கு. இந்த இடத்தோட ரொம்ப விசேஷமான சிறப்பு என்ன அப்படின்னா, ஸ்ரீ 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 ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பாத ஸ்பரிசம் பெற்ற புண்ணிய பூமி இது. இதை உத்தேசம் பண்ணி பஞ்சலோக ரிஷப வாகன பெரியவா, பிரதிரூப லகு பெரியவா மற்றும் வெள்ளி பாதிகைகள் அதிஷ்டானத்தில் பூஜை பண்ணப்பட்டு குடில்ல பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு சங்கல்பமாகியிருக்கு. வாசஸ்தலத்தில் ஸ்ரீ மகாபெரியவா பிரதிஷ்டை ஆகிறதுக்கு முன்னாடி இல்லந்தோறும் மகா பெரியவா அப்படின்னு பெரியவா விஜய யாத்திரை கிளம்பியிருக்கா. இதுவரைக்கும் 350 இல்லங்களுக்கு பெரியவா எழுந்தருளி அனுகிரகம் பண்ணியிருக்கா. இது ஒரு பெரிய பாக்கியம். ரொம்ப சிறப்பாக ஆவணி மாத அனுஷ வைபவத்தில் நம்ம ஆத்து பெரியவா யூடியூப் சேனல் கிரகத்துக்கு பெரியவா எழுந்தருளி விசேஷ பூஜை நடந்தது. பெரியவா ரதத்தில் வர்றதுலேருந்து ஆரம்பித்து அவருக்கு மங்கள ஆரத்தி வரைக்கும் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சுது. இந்த காணொளியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திண்டு நம்ம ஆத்துக்கு பெரியவாளை பூர்ண கும்பத்தோட வரவேற்று நம்ம கையால் பிரத்யக்ஷ தெய்வத்துக்கு பரம கருணாமூர்த்திக்கு பாலபிஷேகம் பாத பூஜை பண்ணி அவர் அனுகிரகம் பெறணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறோம். இல்லந்தோறும் மகா பெரியவா விஜய யாத்திரையில எல்லாரும் பங்கெடுத்துக்கிறதுக்கு இவாளை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் இவாளை காண்டாக்ட் பண்ணிட்டு மகா பெரியவாளை நம்ம ஆத்துக்கு வரவேற்று பெரியவாளோட அனுகிரகம் பெறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
வாழிய பிறப்பிறக்கும் மகா பெரியவா சரணம். நம்பாத்து பெரியவா. சோபனே ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ வர்த்தமானாயாம் விஸ்வாசநாம சம்பத்சரே தட்சிணாயனே கிருஷ்ண ரிதௌ சிம்ம மாசே சுக்லபக்ஷ ஸ்திரவார யுக்தாயாம் இன்னைக்கு என்ன அனுராதா நட்சத்திர அனுராதா வந்து இல்ல சப்தம்யாம் புண்ணியதிதௌ மகா பெரியவா அபிஷேக அலங்கார அஷ்டோத்தர சங்கல்பம்.
அனுஷநாத பாஹி மாம் ஆதிநாத பாஹி மாம் அனுகிரகமே புரிந்தருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அனுஷநாத பாஹி மாம் ஆதிநாத பாஹி மாம் அனுகிரகமே புரிந்தருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அனுஷமுதித்த சுவாமிநாத ஷண்முகனே பாஹி மாம் அனுஷ குரு காஞ்சி குரு பெரியவா ரக்ஷமாம். அனுஷமுதித்த சுவாமிநாத ஷண்முகனே பாஹி மாம் அனுஷ குரு காஞ்சி குரு பெரியவா ரக்ஷமாம். மகா பெரியவா ரக்ஷமாம். அனுஷநாத பாஹி மாம் ஆதிநாத பாஹி மாம் அனுகிரகமே புரிந்தருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அகல் விளக்காய் அமர்ந்தருளும் ஆதி ஜோதி பாஹி மாம் அகம் குளிர வரமருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அகல் விளக்காய் அமர்ந்தருளும் ஆதி ஜோதி பாஹி மாம் அகம் குளிர வரமருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அகந்தை போக்கி ஞானமருள் ஆறு முகனே பாஹி மாம் அகவை நூறு கண்டவரே அனுஷநாத ரக்ஷமாம். அகந்தை போக்கி ஞானமருள் ஆறு முகனே பாஹி மாம் அகவை நூறு கண்டவரே அனுஷநாத ரக்ஷமாம். அகவை நூறு கண்டவரே அனுஷநாத ரக்ஷமாம். அனுஷநாத பாஹி மாம் ஆதிநாத பாஹி மாம் அனுகிரகமே புரிந்தருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அனுஷநாத பாஹி மாம் ஆதிநாத பாஹி மாம் அனுகிரகமே புரிந்தருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அத்வைதம் உணர்த்த வந்த ஆதிசங்கர பாஹி மாம் அதிசயங்கள் புரிந்தருளும் குரு சங்கர ரக்ஷமாம். அத்வைதம் உணர்த்த வந்த ஆதிசங்கர பாஹி மாம் அதிசயங்கள் புரிந்தருளும் குரு சங்கர ரக்ஷமாம். அதிமதுரமாய் அமர்ந்தருளும் ஜெகத்குரு பாஹி மாம் அதி உன்னதம் உணர்த்த வந்த காஞ்சி குரு ரக்ஷமாம். அதிமதுரமாய் அமர்ந்தருளும் ஜெகத்குரு பாஹி மாம் அதி உன்னதம் உணர்த்த வந்த காஞ்சி குரு ரக்ஷமாம். அதி உன்னதம் உணர்த்த வந்த காஞ்சி குரு ரக்ஷமாம். அனுஷநாத பாஹி மாம் ஆதிநாத பாஹி மாம் அனுகிரகமே புரிந்தருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அனுஷநாத பாஹி மாம் ஆதிநாத பாஹி மாம் அனுகிரகமே புரிந்தருளும் ஆதி குரு ரக்ஷமாம். ஆதி குரு ரக்ஷமாம்.
அஞ்ஞானம் போக்க வந்த ஆதிசக்தி பாஹிமாம், அஞ்சி வந்தோர் கபயமருள் ஆத்மசக்தி ரக்ஷமாம். அஞ்ஞானம் போக்க வந்த ஆதிசக்தி பாஹிமாம், அஞ்சி வந்தோர் கபயமருள் ஆத்மசக்தி ரக்ஷமாம். அல்லல் தீர்த்தருள் புரியும் அனுஷகுரு பாஹிமாம், அலமலந்தோர் காருதலே காஞ்சி குரு ரக்ஷமாம். அல்லல் தீர்த்தருள் புரியும் அனுஷகுரு பாஹிமாம், அலமலந்தோர் காருதலே காஞ்சி குரு ரக்ஷமாம். அலமலந்தோர் காருதலே காஞ்சி குரு ரக்ஷமாம். அனுஷநாத பாஹிமாம், ஆதிநாத பாஹிமாம், அனுகிரகமே புரிந்தருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அனுஷமுதித்த சுவாமிநாத ஷண்முகனே பாஹிமாம், அனுஷ குரு காஞ்சி குரு பெரியவா ரக்ஷமாம். அனுஷ குரு காஞ்சி குரு பெரியவா ரக்ஷமாம். மகா பெரியவா ரக்ஷமாம். அனுஷநாத பாஹிமாம், ஆதிநாத பாஹிமாம், அனுகிரகமே புரிந்தருளும் ஆதி குரு ரக்ஷமாம். அனுஷமுதித்த சுவாமிநாத ஷண்முகனே பாஹிமாம், அனுஷ குரு காஞ்சி குரு பெரியவா ரக்ஷமாம். அனுஷ குரு காஞ்சி குரு பெரியவா ரக்ஷமாம். மகா பெரியவா பாஹிமாம், மகா பெரியவா ரக்ஷமாம். மகா பெரியவா பாஹிமாம், மகா பெரியவா ரக்ஷமாம். ஓம் அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வஹம். கடந்திட சங்கடம் தீர்ந்திட சங்கர உன்னை பணிந்தோம். பவசாகரம் கடந்திட சங்கடம் தீர்ந்திட சங்கர உன்னை பணிந்தோம். சங்கர உன்னை பணிந்தோம், சிவசங்கர உன்னை பணிந்தோம். மாறிடும் உலகில் மாறாதென்றும் உந்தன் பேரருளே, குருவே உந்தன் பேரருளே. பவசாகரம் கடந்திட சங்கடம் தீர்ந்திட சங்கர உனை பணிந்தோம், சங்கர உனை பணிந்தோம், சிவசங்கர உனை பணிந்தோம். பரபிரம்மரூபா பர்வதவாசா ஏகாம்பர சிவசாந்த ஸ்வரூபா. பரபிரம்மரூபா பர்வதவாசா ஏகாம்பர சாந்த ஸ்வரூபா. இக பரசுகம் பெற கரம் காட்டி அருள்வீர் பராபர குருவே பரமேஸ்வரனே. இக பரசுகம் பெற கரம் காட்டி அருள்வீர் பராபர குருவே ஹரஹர சங்கரா. மாறிடும் உலகில் மாறாதென்றும் உந்தன் பேரருளே குருவே உந்தன் பேரருளே. பவசாகரம் கடந்திட சங்கடம் தீர்ந்திட சங்கரா உன்னை பணிந்தோம், சங்கரா உன்னை பணிந்தோம், சிவசங்கரா உன்னை பணிந்தோம். திரிமூர்த்தி ரூபா திரியம்பகேசா பாதங்கள் நோக நடந்திட்ட ஈசா. திரிமூர்த்தி ரூபா திரியம்பகேசா பாதங்கள் நோக நடந்திட்ட ஈசா. வேதங்கள் வளர்க்க வந்திட்ட ஈசா பாதம் பணிந்தோம் பக்குவம் அளிப்பீர். வேதங்கள் வளர்க்க வந்திட்ட ஈசா பாதம் பணிந்தோம் பக்குவம் அளிப்பீர். மாறிடும் உலகில் மாறாதென்றும் உந்தன் பேரருளே, உந்தன் பேரருளே குருவே உந்தன் பேரருளே. பவசாகரம் கடந்திட சங்கடம் தீர்ந்திட சங்கரா உன்னை பணிந்தோம், சங்கரா உன்னை பணிந்தோம், சிவசங்கரா உன்னை பணிந்தோம்.